Hi hello, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பியாக இருக்கீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து இந்த வாரத்தோட வீக்கெண்ட் vlog தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ சாட்டர்டே சண்டே நான் என்னென்ன வேலைலாம் பார்த்தேன் அப்படின்றத இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாகவே ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ கொஞ்சம் வந்து எங்களுக்கு ஃபேவரட்டான டிஷ்ஷஸ்லாம் வந்து இந்த வாரம் நாங்கள் குக் பண்ணி சமைச்சு சாப்பிட்டோம். ஸோ அதெல்லாமும் டீட்டெயில்டாகவும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ சாட்டர்டே காலையிலே வந்து ஹஸ்பண்ட் வந்து பேட்மிண்டன் விளையாடுறதுக்கு கிளம்பிட்டாங்க. இந்த வாட்டி அவங்க திங்ஸ் எல்லாமே புதுசாக அந்த கேமுக்காக வாங்கி வச்சுட்டாங்க. ஸோ அதனால் ரொம்ப எக்ஸைட்டடாக காலையிலே கிளம்பியாச்சு. ஸோ அதனால் நானுமே காலையில் எல்லா வேலையும் முடிச்சிட்டோம் அப்படின்னா அவங்க போயிட்டு வர்றதுக்குள்ளே நம்ம வேலையெல்லாம் முடிச்சு வச்சிட்டோன்னா கொஞ்சம் ஃப்ரீ டைம் கிடைக்கும், கொஞ்ச நேரம் உட்காந்து பேசி என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நைட்டே வந்து நான் வந்து இந்த சோள தோசைக்கு மாவு எல்லாமே ஊற வச்சுருந்தேன். சோளம் அரிசி எல்லாமே ஊற வச்சுட்டேன். ஸோ காலையிலே வந்து கிரைண்டர் போட்டோம் அப்படின்னா ஒரு பெரிய வேலை முடிஞ்சிடும். சோளம்லாம் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே புளிச்சிடும் அப்படின்றனால மத்தியானமே ரெடி ஆகிடும். ஸோ நைட்டுக்கே நம்ம தோசையுமே ஊற்றிக்கலாம். அதனால் நான் வந்து வெள்ளிக்கிழமை நைட்டே வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ இதோட மெஷர்மெண்ட் வந்து லாஸ்ட் ஷார்ட்ஸில் வந்து நான் சொல்லியிருந்தேன், சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சின்ன அழாக்கில் வந்துட்டு நான் எல்லாத்தோட மெஷர்மெண்ட்டும், இந்த பெரிய அழாக்கில் வந்து இட்லிக்கு மெஷர்மெண்ட்டும் வந்து போட்டிருந்தேன். தோசைக்கு வந்து நான் என்ன பண்ணியிருந்தேன்னா, எந்த கப்பில் வந்து நீங்கள் சோளம் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் நீங்கள் ஆழாக்குனா ஆழாக்கில், இல்லை நீங்கள் வந்து டம்ளரில் எடுக்கிறீங்க அப்படின்னாலும் அதே அளவு தான். ஒரு கப்பு சோளம், ஒரு கப்பு பச்சரிசி, ஒரு கப்பு உளுந்து, கொஞ்சம் போல் வெந்தயம் எல்லாத்தையுமே தனித்தனியாக ஊற வச்சுட்டு ஓவர் நைட் சோக் பண்ணதுக்கப்புறமா காலையில் ஃபஸ்ட்டு சோளத்தை வந்து நல்லா கிரைண்டரில் போட்டு அரைச்சிட்டு அது நல்லா கொஞ்சம் அரைப்பட்டதுக்கப்புறமா நம்ம பச்சரிசியை வந்து அதில் ஆட் பண்ணிக்க வேண்டியதான். அது நல்லா அரைஞ்சதுக்கப்புறமா அடுத்தது நம்ம உளுந்து போட்டு அரைச்சி ஒன்றா கலந்து வச்சிட வேண்டியதான். ஸோ இந்த மாதிரி நீங்கள் சோள தோசை, கம்பு தோசை எல்லாமே வாரம் வாரம் நம்ம செய்யும்போது அந்த மில்லட்ஸ் வந்து சீக்கிரமாக நம்மளுக்கு வந்து பழகிடும். அண்ட் அந்த டேஸ்ட்டுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது கூடவே வந்து இட்லிக்கும் வந்து நான் மாவு அரைச்சி வச்சுட்டேன். இட்லி பேட்டருக்குமே வந்து நிறைய பேர் வந்து மெஷர்மெண்ட் கேட்குறீங்க. அது ஆல்ரெடி வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நாலு is to one தான் நான் வந்து போடுவேன். நாலு கப்பு வந்து ரைஸ் போட்டோம், இட்லி ரைஸ் போட்டோம் அப்படின்னா ஒரு கப் வந்து நம்ம உளுந்து போடணும், அதான் ரேஷியோ. ஸோ உளுந்தை ஃபஸ்ட்டு நல்லா ஆட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம இட்லி அரிசி ஆட் பண்ணி ஆட்டிக்க வேண்டியதான். நான் வந்து ரேஷன் ரைஸ் தான் யூஸ் பண்ணுறேன். எனக்கு வந்து இட்லி சூப்பராகவே வருது. காலையிலைக்கு வந்து இன்றைக்கி ஜூஸ் மட்டும் குடிச்சிட்டு ஹஸ்பண்ட் கிளம்பிட்டாங்க. நானுமே அதை குடிச்சிட்டு கிளம்பிட்டேன். ஸோ எனக்கு மட்டும் தனியாக ஏதாவது பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு சாப்பிடணும் அப்படின்னு தோணலை. அதனால் மத்தியானத்துக்கு கடகடன்னு சாப்பாடையும் ரெடி பண்ணி வச்சிடலாம், வெறும் ரைஸ் மட்டும் சூடாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி வந்து பூண்டு குழம்பு தான் செஞ்சுருந்தேன். ரொம்ப ரொம்ப சிம்பிள். நான் அப்படியே ரெசிபி ஷேர் பண்ணிடுறேன். ஒரு ஸ்பூன் வந்து சீரகம், ஒரு ஸ்பூன் வந்து மிளகு, அது கூட கொஞ்சம் போல் வெந்தயம், அதுக்கப்புறம் ஒரு பத்துலேருந்து இருபது பல்லு பூண்டு எல்லாமே போட்டுட்டு கருவேப்பிலையும் போட்டு நல்லா வறுத்துட்டு அந்த பூண்டு நல்லா செவக்க வறுத்ததுக்கப்புறமா தக்காளியும் பழைய பழத்தையும் அதில் போட்டு நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் ஆற வச்சுட்டு நம்ம அதை அரைச்சிக்க போகிறோம். இங்கே திருப்பி அதே பேனில் கடுகு சீரகம் எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு அது கூட சின்ன வெங்காயம் நிறைய ஆட் பண்ணியிருக்கேன். இந்த பூண்டு குழம்புக்கு சின்ன வெங்காயம் நீங்கள் போட்டு செஞ்சிங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. நான் வந்து லாஸ்ட் ஷார்ட்ஸில் சொல்லியிருந்தேன் பாரிஸ்லேருந்து வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு. அந்த சின்ன வெங்காயத்தை பார்த்தோன்னே எனக்கு வந்து பூண்டு குழம்பு வைக்கணும்னு தோணுச்சு. அதே மாதிரி சின்ன வெங்காயத்தில் சாம்பார் வச்சு சாப்பிட்ணுன்னு தோணுச்சு. இந்த வீக்கெண்டு ரெண்டு ஆசையுமே நிறைவேற்றிட்டேன். ஸோ வந்து அன்றைக்கி பூண்டு குழம்புக்கு ஃபஸ்ட்டு வந்து கடுகு சீரகம்லாம் தாளிச்சோம் இல்லையா, அது கூடவே சின்ன வெங்காயம் ஒரு இருபது பல்லு பூண்டையும் நல்லா போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறமா நம்ம மசாலாஸ் ஆட் பண்ணிக்க வேண்டியதான். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள், கூடவே வந்து புளி தண்ணியும் ஆட் பண்ணிக்கிட்டேன். நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு நான் வந்து ஒரு தக்காளி தான் ஆட் பண்ணியிருந்தேன். நீங்கள் ரெண்டு தக்காளி ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா கூட குறைச்சி வந்து புளியை சேர்த்துக்க வேண்டியதான். நல்லா அது கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட்டையும் அதில் ஆட் பண்ணிவிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்தோன்னா ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இந்த குழம்பு வந்து நல்ல சூடான சாதத்தில் நெய் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அன்னைக்கு வந்து எனக்கு அப்பள கூட்டு சாப்பிட்ணும் அப்படின்னு ஆசையாக இருந்துச்சு. ஆனால் காயும் நிறைய இருந்தது, சொரக்காய் புடலங்காலாம் இருந்தது. சரி சொரக்காவெல்லாம் செஞ்சு முடிக்கணுமே அப்படின்றதுனால சொரக்காய் கூட்டு பண்ணிவிட்டு தாளிப்புக்கு வந்து தேங்காய் எண்ணெயில் கூட்டு எல்லாமே நான் தாளிப்பேன். ஸோ வந்து தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, சீரகம், கருவேப்பிலை, அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா, பெருங்காயத்தூள் போட்டுட்டு நான் சொரக்காவையும் பருப்போடையும் சேர்த்து இன்றைக்கி வேக வச்சிட்டேன். அது நல்லா வெந்ததுக்கப்புறமா இதோட எடுத்து கல கலந்துட்டு நான் இதில் வந்து தேங்காய் வந்து சேர்த்துருக்கேன். தேங்காய், சீரகம், பச்சை மிளகா நல்லா அரைச்சி இதில் சேர்த்துருக்கேன். கூடவே வந்து அம்மா வீட்டில் காய்ச்சிருந்த பாவக்காய் வந்து ஃப்ரை பண்ணியாச்சு. ஸோ அன்றைக்கி லஞ்சு சூப்பராக முடிஞ்சது. மத்தியானம் சாப்பிட்றதுக்கு முன்னாடியே பாத்திரம்லாம் வந்து நல்லா தேய்ச்சி போட்டு வச்சுட்டேன். ஸோ அதனால் எனக்கு ஈவினிங்காக பெருசாக எந்த வேலையும் இல்லை. ஃப்ரிட்ஜ் வந்து க்ளீன் பண்ணி ரீஸ்டாக் பண்ணணும்னு யோசிச்சிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து வீக் டேஸ்க்கு தேவையான ஸ்நாக்ஸுமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த வீக் டேஸ்க்கு நமக்கு டென்ஷன் இல்லை.
ஸோ என்ன ஸ்நாக்ஸ் பண்ணேன் அப்படின்னா, நம்ம வந்து ரிப்பன் பக்கோடாவும் காரப்பொரி இருக்கும்ல அதுவும் வந்து பண்ணி வச்சுட்டேன். ஸோ பொரி நிறையவே இருந்தது. இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஸ்நாக்ஸ்க்கு வந்து பிரச்சனையே இல்லை.
ரிப்பன் பக்கோடாக்கு வந்து மெஷர்மெண்ட் என்னென்னா, ஒரு கப் அரிசி மாவு எடுத்தோம் அப்படின்னா அரை கப் வந்து கடலை மாவு எடுத்துகிட்டு அது கூடவே வந்து சீரகம் அப்புறம் எள்ளு எல்லாமே சேர்த்துருந்தேன். அது கூட வந்து மிளகாத்தூள், அதுக்கப்புறம் நம்ம உப்பு, பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்க வேண்டியதான். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம வந்து சப்பாத்தி மாவு எப்படி பிசைவோமோ அந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்க வேண்டியதான். என் மசாலா பொரிக்கு வந்து ஃபஸ்ட்டு எண்ணெயில் வந்து வேர்க்கடலை, அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை, கருவேப்பிலை எல்லாமே நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன். அது கூட வந்து நம்ம கொஞ்சம் பெருங்காயமும் ஆட் பண்ணிக்கிட்டு பொரியை நல்லா போட்டு ஸ்லிம்லேயே வந்து நல்லா வச்சுட்டு நம்ம வறுத்துக்கிட்டோம் அப்படின்னா சூப்பராக ரெடி ஆகிடும். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மஞ்சத்தூள், மிளகாத்தூள், நான் வந்து கொஞ்சம் போல் பெப்பர் ஆட் பண்ணியிருந்தேன். டேஸ்ட் வந்து சூப்பராகவே இருந்துச்சு.
ரெண்டு ஸ்நாக்ஸுமே வந்து சைட் பை சைட் செஞ்சிட்ருந்தேன். ஸோ இந்த பக்கம் வந்து எண்ணெய் வந்து காய வச்சுருந்தேன். ஸோ நம்ம வந்து ரிப்பன் பக்கோடாக்கு மாவு பிசைஞ்சோம்ல, அப்போவே வந்து ரெண்டு குழிக்கரண்டி வந்து கொஞ்சம் ஹாட் ஆயில் ஊற்றி பிசைஞ்சோம் அப்படின்னா நல்லா கிறிஸ்பாக வரும். ஸோ இந்த பக்கம் வந்து ரிப்பன் பக்கோடாக்கும் புழிஞ்சு எடுத்துட்டேன். ஸோ சூப்பராக வந்திருந்தது. என்னோடய ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை. ஸோ அம்மா சொல்ல சொல்ல நான் செஞ்சுருக்கேன், இல்லைனா அம்மா வந்து செஞ்சு கொடுப்பாங்க. பட் நானே மாவு பிசைஞ்சு நானே பண்ணது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். பட் டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்தது. கொஞ்சம் போல் உப்பு கம்மியாயிடுச்சு. பட் இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டிருந்தா இன்னுமே டேஸ்ட் நல்லா இருந்திருக்கும். ஸோ அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அண்ட் ஆல்மோஸ்ட் வந்து சண்டே ஈவினிங்குள்ளேயே எல்லாமே காலி ஆயிடுச்சு. அவ்வளோ நல்லா வந்திருந்தது. ஸோ அது எல்லாத்தையுமே டப்பாவில் ஆற வச்சதுக்கப்புறமா பேக் பண்ணிக்கிட்டேன். ஸோ பிளாஸ்டிக் டப்பா அப்படின்றதுனால ஆற வச்சதுக்கப்புறம் பேக் பண்ணோம் அப்படின்னா ஓகேவாக இருக்கும். ஸோ பிளாஸ்டிக் யூசேஜை வந்து கொஞ்சமாக மினிமல் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சில்வர் வெசல்ஸ்க்கு வந்து மாறிட்டே இருக்கேன். இல்லைனா கிளாஸ் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு நான் மாறிக்கிட்டே இருக்கேன். ஸோ இதெல்லாம் செஞ்சு முடிக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா வந்து மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. நல்லா வேக வேகமாக தூறிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு ஒன் ஹவருக்கு போல் நல்லா மழை பெஞ்சுது. இதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து கொஞ்சம் க்ளீனிங் டஸ்டிங் ஒர்க்லாம் இருந்துச்சு. லாஸ்ட் விலாக் பார்த்துட்டு ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, நீங்கள் அந்த ஆட்டோமேட்டிக் மாப் வந்து யூஸ் பண்ணுறது இல்லையா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அண்ட் அதோட பிராண்டும் வந்து கேட்டிருந்தாங்க. நான் வாங்கினது வந்து ஈகோவேக்ஸ் டி போட் அப்படின்ற பிராண்ட்லேருந்து வாங்கியிருந்தேன். அரௌண்ட் வந்து தேர்ட்டி கே கிட்டே வந்துச்சு அதோட ப்ரைஸு. அப்போ ஆஃபர் இருந்துச்சு. ஸோ அந்த ப்ரைஸ் டீலில் நான் வாங்கியிருந்தேன். அதை வந்து நான் யூஸ் பண்ணுவேன். ஒன் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து அதை காலையிலே வந்து ஆஃபீஸ் கிளம்பும்போது போட்டு விட்டுருவேன். பட் வீக்கெண்டில் இல்லைனா வந்து டீப் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு தோன்றப்போ வந்து நம்ம கையால் தான் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து இந்த சோஃபா கடியிலலாம் அது போயிடும். பட் ஆனால் இந்த கார்னரில் இருக்கிற லேம்புக்கு கீழே இல்லைனா வந்து பெட்டுக்கு அடியில், டிவி யூனிட் அடியிலலாம் அதால் வந்து போய் க்ளீன் பண்ண முடியாது. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம தொடப்பத்தை வச்சு உள்ளே பெருக்கி தான் க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். சில டைம் உள்ளேருந்து எல்லாத்தையும் டஸ்டெல்லாம் எடுத்து ஹாலில் கூட்டி வச்சுருவேன். அதுக்கப்புறமா வந்து வேக்யூம் போட்டோம் அப்படின்னா அந்த வந்து பெருக்கி எடுத்துரும். ஸோ டஸ்டிங்கெல்லாம் பண்ணும்போதே வந்து ஃப்ரிட்ஜையும் க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா அதோட டஸ்ட்டையும் சேர்த்து மொத்தமாக பெருக்கி எடுத்துடலாம் அப்படின்ற பிளானில் தான் வந்து ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ண வந்தேன். ஸோ வெஜிடபிள்ஸ்லாம் முந்தின நாளே வந்து வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். இந்த கொரியண்டர் வந்து ஷார்ட்ஸில் நான் போட்டிருந்த போதும் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க இன்ஸ்டாகிராமில், கொரியாண்டர் வந்து எப்படி ஸ்டோர் பண்ணுறீங்க, கொத்தமல்லி வந்து எப்படி ஸ்டோர் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ நான் வந்து ஒரு வீடியோ பார்த்து தான் கற்றுக்கிட்டேன். அவங்க பண்ணுறது எப்படின்னா, ஒரு சில்வர் பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அதில் வந்து அப்படியே கொத்தமல்லி நிற்க வச்சுருந்தாங்க. நான் வந்து ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ஸோ வந்து ஒரு மூணு வாரம் ஆனாலுமே ஒன்றுமே ஆகிறதில்ல கொத்தமல்லி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இங்கே வந்து பெட் ஸ்ப்ரெட்ஸ்லாம் மாற்ற வேண்டிய வேலை இருந்தது. கொஞ்சம் ஹஸ்பண்டை வந்து ஹெல்ப்புக்கு கூப்பிட்டுருந்தேன். ஏன்னா வந்து எனக்கு கொஞ்சம் நிறைய வேலை பார்த்த மாதிரி இருந்தது கண்டினியூஸாக. ஸோ அவங்க வந்து பில்லோ கவர் போட்டு கொடுத்துருந்தாங்க. நான் வந்து பெட் ஸ்ப்ரெடெல்லாம் போட்டுட்டு பெட்டையும் வந்து க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ வாரத்துக்கு ஒரு வாட்டி இல்லைன்னா வாரத்துக்கு ரெண்டு வாட்டி கூட நான் வந்து பெட் ஸ்ப்ரெட்ஸ் மாற்றிடுவேன். நம்மளுக்கு வந்துட்டு பெட் ஸ்ப்ரெட்ஸ் வந்து நீட்டாக இருந்தாலே வந்து இந்த டேண்ட்ரஃப் அந்த மாதிரி தொல்லைகள்லாம் இருக்காது. அண்ட் முக்கியமாக வந்து நாங்கள் பெட்ஸ் வச்சுருக்கோம் அப்படின்றதுனால சில டைம் வந்து மேகி மைலோவுமே பெட்டுக்கு ஏறுவாங்க. அதனால வாரத்தில் ரெண்டு வாட்டி இல்லைன்னா வாரத்துக்கு ஒரு வாட்டி வந்து மாற்றிடுவேன். நைட் வந்து கடைக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு அந்த டேவை சூப்பராக முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் வீடியோ வந்து சண்டே தான் வந்து கண்டினியூ பண்ணியிருந்தேன். சண்டே சர்ச்சுக்கு என்னோடய அவுட்ஃபிட் இதுதான். இந்த வாரம் சாரீ கட்டிட்டு போகணுன்னு தோணுச்சு. ஸோ காலையில் வந்து எனக்கு செவன் ஓ கிளாக் சர்வீஸ் ஆரம்பிச்சிரும். ஸோ ரொம்ப நேரமாகவே எழுந்து பைபிள் ரீட் பண்ணிவிட்டு ப்ரேயர் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து டீ எல்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பியாச்சு. அன்றைக்கி வந்து மேகி மைலோக்கு கொஞ்சம் சிக்கன் வாங்கியிருந்தாங்க. ஸோ எனக்கும் வந்து ஹஸ்பண்ட் வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. ஸோ அதனால் மத்தியானம் வந்து சாம்பார் சிக்கன் வச்சுக்கிட்டாச்சு. நான் சொன்னேன் பார்த்தீங்களா சின்ன வெங்காயத்தில் சாம்பார் பண்ணணும்னு, அதனால் சண்டே வந்து சாம்பார் பண்ணிட்டேன். அண்ட் ஈவினிங் போல் கொஞ்சம் சிக்கன் எடுத்து வச்சுருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து மோமோஸ் கேட்டிருந்தாங்க. அண்ட் ரொம்ப நாளாக வந்து நானுமே ட்ரை பண்ணணும் அப்படின்னு ரெசிபி வந்து எழுதி வச்சுருந்த ஒரு விஷயம் தான். இதெல்லாம் ரொம்ப ஈஸியான விஷயமா சில பேருக்கு இருக்கலாம். பட் நான் வந்து குக்கிங் லேர்ன் பண்ணதுக்கப்புறமா புதுசு புதுசாக எனக்கே வந்து எப்போல்லாம் டைம் கிடைக்கும் அப்போல்லாம் நான் ட்ரை பண்ணி பார்ப்பேன். நான் வந்து பெரிய எக்ஸ்பர்ட்லாம் இல்லை குக்கிங்கில், எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அண்ட் இப்போ வந்து குழம்பு, கூட்டு, பொரியல் எல்லாமே நல்லா பண்ண தெரிஞ்சிச்சு. ஸோ இப்போ வந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ் ஐட்டம், அதுக்கப்புறம் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் கொஞ்சம் ரெசிபி ட்ரை பண்ணலான்னு யோசிச்சிருக்கேன். இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரிஞ்ச ரெசிபியாக இருக்கலாம். பட் என்னோடய வெர்ஷன் ஆஃப் சிக்கன் மோமோஸ் நான் அப்படியே சொல்கிறேன். சிக்கன் பீசஸ் வந்து நல்லா குட்டி குட்டியாக வந்து சாப் பண்ணி வச்சுருந்தேன். அது கூடவே வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு போட்டு தான் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணியிருந்தேன். ஸோ இங்கே வந்து அதுக்கு ஸ்டஃபிங் ரெடி பண்ணும்போது வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து இந்த சிக்கன் பீசஸை வந்து நம்ம ஆல்ரெடி மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற பீசஸ் போட்டுட்டு அது மேலேயே கொஞ்சம் உப்பு, திருப்பி பெப்பர் தூள் ஆட் பண்ணி கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டேன். ஸ்டஃபிங் வந்து சூப்பராக இருந்தது. அண்ட் நான் இன்றைக்கி வந்து மைதாலே தான் ரெடி பண்ணேன். ஸோ ஒரு ரெசிபி ட்ரை பண்ணி பார்க்குறோம் அப்படின்னா அது அது பேஸாக எப்படி இருக்குமோ, அது மைதால தான் செய்வாங்க அப்படின்னா மைதாலே செஞ்சு பார்த்தா நல்லது. ஸோ அடுத்த வாட்டி வந்து நம்ம நியூவர் வெர்ஷன், ஹெல்தியர் வெர்ஷனாக கோதுமை மாவு அப்படி இப்படின்னு ட்ரை பண்ணலான்னு யோசிச்சுட்டு ஃபஸ்ட்டு இது நல்லா வரட்டும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி மைதா மாவில் தான் நான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். ஒரு கப் மைதா போட்டிருந்தேன். கொஞ்சம் போல் எண்ணெய் விட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிட்டேன். ஒரு அரை மணி நேரம் அப்படியே மூடி போட்டு வச்சாச்சு. அந்த ஸ்டஃபிங் ரெடி பண்ணதுக்கப்புறமா அது ஆறுனதுக்கப்புறம் நடுவில் ஸ்டஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம புடவை மடிப்போம் இல்லையா, ஃப்ரில் வைப்போம் பாருங்கள், அதே மாதிரி குட்டி குட்டியாக மடித்து நம்ம இந்த மாதிரி வச்சிட்டோம். ரொம்ப பர்ஃபெக்டாக எனக்கு வந்து மடிப்பு வந்துச்சுன்னு நான் சொல்ல முடியாது. பட் நான் ட்ரை பண்ண ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணதுக்கே வந்து ரொம்ப நல்லா தான் இருந்தது. அண்ட் உள்ளே இருந்த ஸ்டஃபிங்கும் மேலே வந்து அந்த தின் லேயராக வந்து நம்ம உருட்டணும். நம்ம பூரிக்கு வந்து எப்படி உருட்டுவோமோ அதை விட தின்னாக உருட்டணும்.
அப்படி உருட்டினீங்க அப்படின்னா மேலே வந்து நல்ல கிறிஸ்பாக சூப்பராக இருந்தது. ஃப்ரைடு மோமோஸ் மாதிரி செய்யலாம் அப்படின்னு யோசித்தேன். பட் இந்த வாட்டி வந்து ஸ்டீம்டு பண்ணியே சாப்பிட்டாச்சு. ஸோ ஒரு பீஸ் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தோம், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ எடுத்துகிட்டு வந்து உட்காந்து பொறுமையாக நிதானமாக சாப்பிட்டு இந்த வீக்கெண்டை சூப்பராக என்ஜாய் பண்ணோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you all in another vlog. Take care and bye.